எஸ்தரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். 14வது வசனம், நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாய் இருக்கும்படிக்கு உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். நீங்கள் இன்னொரு விசை கூட நம்ம வாசிக்க போகிறோம். 13வது வசனத்திலிருந்து, மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்ப சொல்ல சொன்னது, நீ ராஜாவின் அரண்மனையிலே இருக்கிறதுனால் மற்ற யூதர்கள் நீ தப்புவா என்று உன் மனதிலே நினைத்து கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். இப்படிப்பட்ட காலத்திற்கு நீ உதவியாய் இருக்கும்படிக்கு உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு மிகப்பெரிய உதவி தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சூசான் அரண்மனையிலே ஒரு பெரிய கலக்கம் உண்டாயிருக்கிறது. துஷ்ட ஆமான் என்கிற ஒரு மனிதன் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பி இந்த ஒரே ஒரு மொர்தெகாயை தன்னுடைய மனதிலே வைத்து அவன் தன்னை மதிக்காததினாலே, அவன் தன்னை வணங்காததினாலே, இவன் ஒருவர் மேல் மட்டும் கை போடுவது எனக்கு பெரிய விஷயம் அல்ல, இவன் ஒருத்தனை மட்டும் கிடையாது, இவனுடைய வம்சத்தோடு அழிச்சிடணும் அப்படின்னு முடிவெடுத்து எல்லா ஜனங்களையும் அழிப்பதற்காக ஒரு திட்டத்தை போட்டு ராஜாவினிடத்தில் போய், இந்த மாதிரி நம்முடைய தேசத்தில் ஒரு விதமான வித்தியாசமான ஜனங்கள் பரம்பி இருக்கிறாங்க, இவங்க ரொம்ப வளர்ந்துட்டே இருக்கிறாங்க, அவங்கள நம்ம அப்படியே விட்டுற முடியாது, அப்படியே விட்டுட்டோம்னா காலகாலத்தில் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய ஜனங்கள் அவர்களுக்கு அடிமையாயிடுவாங்க, அதனால அந்த ஜனங்களை எல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாவினுடைய அந்த இருதயத்திலே பேசி அவனுடைய மனசை மாத்தி லெட்டர்ல சைன் வாங்கி எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிவிட்டான். எல்லா நாடுகளிலேயும் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, இந்த நாளில் இந்த நேரத்தில் யூதர்களை எல்லாரையும் அழித்து விடுங்கள் என்று கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த மொர்தெகாயும் அவனோடு இருக்கிற ஜனங்களும் தங்களுடைய ஜீவனுக்காக அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் இந்த மொர்தெகாய் அவருடைய வளர்ப்பு மகளாகிய எஸ்தரிடத்துல ஆள் அனுப்பி, இந்த மாதிரி நாங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் நம்ம சிக்கி இருக்கிறோம், என்ன பண்ணுறதுனே தெரில, இந்த மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, நீ ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆள் அனுப்பினால், இந்த எஸ்தர் ராஜாத்தி திரும்ப என்ன அனுப்புகிறாங்க அப்படின்னா, இல்லை நம்ம ராஜா சட்டத்தை மீறி ராஜாவினிடத்துல நம்ம பிரவேசிக்க முடியாது. அவர் கூப்பிடாம யாராவது அவருக்கு முன்னாடி போய் நின்னா அவருக்கு கோபம் வந்தா அவங்கள கொன்றுவாங்களே. ஆனா அப்பதான் இந்த மொர்தெகாய் அந்த மகளுக்கு, தன்னுடைய வளர்ப்பு மகளுக்கு சொல்லி அனுப்புகிறார், நீ இந்த காலத்தில் மௌனமா இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து கடந்து வரும். அப்போ இந்த வசனத்தை நேற்றைக்கு இரவு ஆண்டவர் திரும்பவும் எனக்கு ஞாபகப்படுத்தி இந்த வசனத்தையே இன்றைக்கு பேசும்படியாய் கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்டார். நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து வரும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்பொழுது ஒரு சகாயம் தேவை, இப்பொழுது ஒரு உதவி தேவை. ஆனா இந்த உதவி தேவைப்படுகிற இடத்திலே, சகாயம் எடுக்கிற இடத்திலே ஒரு பெரிய போஸ்டிங்ல ஆண்டவர் உன்னை வச்சிருக்கிறாரு. நீ இந்த காரியத்தை செய்வதற்காக ஒருவேளை உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாம். ஆனா ஒண்ணு நினைச்சுக்கோ, நீ இந்த காரியத்தை செய்யாததுனாலே, இந்த சகாயத்தை இவர்களுக்கு செய்யறதுக்கு நீ பயப்பட்டாயானால், இல்ல என் போஸ்டிங் போயிரும், என்னை கொன்றுவாங்க, என்னை இந்த இடத்துல இருந்து தூக்கிடுவாங்க, நானும் அவர்களோடு சேர்ந்தவர்கள் என்று சொல்லுவாங்க, அதனால நான் இந்த உதவியை செய்ய மாட்டேன்னு சொன்னா இந்த உதவி நடக்காதுன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும். ஆமேன். இன்றைக்கு இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய பிள்ளையே, சகாயம் செய்ய வேண்டியவர்கள், உதவி செய்ய வேண்டியவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யாமல் ஒருவேளை இன்றைக்கு பின்பாக தள்ளப்பட்டாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு தேவையான அந்த சகாயம் இந்த இடத்திலிருந்து அடைக்கப்பட்டாலும் இன்னொரு இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று நீங்கள் நினையாத இடத்திலிருந்து கூட கர்த்தர் அந்த சகாயத்தை நமக்கு அனுப்புவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே, என் வாழ்க்கையிலே ஒரு சகாயத்தை கர்த்தர் செய்ய வேண்டும் என்று வைத்தார் என்றால் அவர் செய்ய நினைத்தது கண்டிப்பாய் தடைபடவே தடைபடாது. நம்ம நிறைய நேரத்தில் நினைப்போம், ஐயோ இந்த இடம் நான் நினைச்சிட்டு இருந்தேனே, இந்த இடத்துல அப்படி வரலையே, எப்படி நம்ம இந்த காரியத்தை செய்ய போறோம், நான் நம்பி இருந்த ஒரே இடம் இதுதானே, நான் யோசிச்சிருந்த இடம் இந்த ஒரு இடம் தானே, இந்த இடத்திலிருந்து இந்த சகாயம் நமக்கு கிடைக்கலையே. இல்ல, கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய கரத்தை பிடித்து சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்த, இல்லை என்றால் நீங்கள் நம்பின அந்த இடத்திலிருந்து அந்த சகாயம் உங்களுக்கு வராவிட்டாலும் என் தேவனாகிய கர்த்தர் வேறு ஒரு இடத்திலிருந்து அந்த சகாயத்தை உங்களுக்கு அனுப்புவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஒரு வாலிப பையன் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையிலே மாட்டப்பட்டு காவல்துறையினாலே அரெஸ்ட் பண்ணப்படுகிறான். அப்பொழுது இந்த தகப்பனும் தாயும் வந்து இவனை எப்படியாவது வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக இவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெபம் பண்ணிட்டு ஒரு உதவிக்காக எதிர்பார்க்கிறார்கள். அப்பொழுது ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்து அவரை சந்தித்து கொஞ்சம் பணத்தை அவர்களுக்கு செலுத்தி எப்படியாவது இந்த காரியத்தை செஞ்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு பெரிய ஹோப் கொடுக்குறாரு. நான் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம், இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள பையன் வந்து உங்க வீட்டில் இருப்பான் அப்படின்னு சொன்ன உடனே இவர்கள் ஆணித்தரமாய் நம்பினார்கள். கண்டிப்பா இவரும் ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாரு, ரொம்ப அழகா நம்மளை கூட்டிட்டு வந்துருவார் நம்முடைய பிள்ளைய அப்படின்னு துக்கம் மாறி அவர்கள் சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்க. இனி அவ்வளவுதான், அவர் கையில கொடுத்துட்டோம், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னு. ஆனா திடீரென்று அந்த அதிகாரிக்கு அவருடைய பிள்ளை வெளியூர்ல ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல மாட்டினதுனால இவர் இங்க போக முடியாம அந்த இடத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியை கேட்ட உடனே இவருடைய தகப்பனாரும் தாயாரும் ஆடி போயிட்டாங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அனுப்பின உதவின்னு நாங்க இதை நினைச்சோம், இந்த மனுஷன் அவ்வளவுதான் எங்க பிள்ளைய கூட்டிட்டு வருவார்னு நினைச்சோம், இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் நாங்க சிக்கிட்டோமே. ரெண்டு பேரும் ஜெபத்துல உட்கார்ந்தாங்க. ஆனால் அதே 24 மணி நேரத்துக்குள்ள ஆண்டவர் அந்த டீமில் இருக்கிற ஒரு அதிகாரி இடத்துல இந்த பையனை குறித்து ஒரு நல்ல காரியத்தை கர்த்தர் பேச பண்ணி கர்த்தர் அந்த மகனை பத்திரமாய் வீட்டிற்கு கர்த்தர் கொண்டு வந்தார். நான் நம்புறேன், நீங்க நினைக்கிற காரியங்கள் அந்த நேரத்திலே நடக்கும், அந்த வருஷத்திலே நடக்கும், அந்த மாதத்திலே நடக்கும். ஒருவேளை நீங்கள் நம்பி இருக்கிற இடத்திலிருந்து உங்களுக்கு கை விரிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் யோசிச்சிருந்த இடத்திலே உங்களுடைய கை விரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் செய்ய நினைத்ததை தடை செய்வதற்கு உலகத்திலே இருக்கிற ஒருவராலும் முடியாது. இந்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கு செய்ய நினைத்து விட்டார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வது உறுதியாகிவிட்டது. ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவது உறுதியாகிவிட்டது. கர்த்தர் அவ்வளவு சீக்கிரத்திலே நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல, நம்மை உதறி தள்ளுகிற தேவன் அல்ல. அந்த தேவன் தான் இன்று காலை வேளையிலே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும், அதாவது உங்களுக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து என் கர்த்தர் செய்து முடிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம், ஆமென் சொல்லுங்கள். வேறொரு இடத்திலிருந்து அப்படின்னு சொல்லும்போது சில நேரங்களிலே பூமியிலே இருக்கிற மனிதர்களுடைய கைகளிலிருந்தெல்லாம் நமக்கு கிடைக்காது. நம்ம பூமியில இருக்கிற மனிதர்களையே நம்பிட்டு இருப்போம். இந்த உதவிக்காக இந்த பூமியில இருக்கிற மனிதர்கள், இந்த சொந்தங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை கர்த்தர் வனாந்தரத்தில் நடத்தும் போது அவர்கள் காடைகளை கர்த்தர் வரவழைத்தார். அவர்களுக்கு இந்த உலகத்திலே அவர்களுக்கு கிடைக்காது, அந்த சகாயம் வராது, அத்தனை பேருக்கும் காடைகள் கொண்டு வர முடியாது. ஆனா என்னுடைய ஆண்டவர் அவர்களுக்காக வானத்தையே திறந்து ஒரு காற்றை அனுப்பி கர்த்தர் அந்த தேவைகளை சந்தித்தார். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் முடிவெடுத்தார் என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டாலும் பரலோகத்தின் வாசலை கர்த்தர் உங்களுக்காக திறந்து சகாயமும் ரட்சிப்பும் நான் நம்புறேன் உங்களுக்கு பரலோக தேவனிடத்திலிருந்து வரும். கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை கர்த்தர் நமக்காக கர்த்தர் திறக்க போகிறார். உங்களுடைய தேவைகளுக்காய் கர்த்தர் திறக்க போகிறார். எல்லா வாசல்களும் நமக்கு அடைத்தாலும் பரலோக வாசல் நமக்காய் கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்யணும்னு நினைச்சிட்டார் அப்படின்னா எந்த விதத்திலே ஆகிலும் யாரை கொண்டாகிலும் கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். வாய்ப்பே இல்லை என்கிற இடத்திலிருந்து கூட நமக்கு உதவியை அனுப்புவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உங்களுக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும். சொல்லுங்க ஆமென். நான் நம்புறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எல்லாரும் முழு இருதயத்தோடு சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. 10 வருடமாய் ஒரு இடத்தை நம்பி இருக்கலாம், 20 வருடமாய் ஒரு இடத்தை நம்பி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நான் இந்த உபவாச ஜெபத்திலே உனக்காய் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டேன். அது வேறொரு இடத்திலிருந்து. நம்புறேன். சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த வசனம் எனக்குத்தான், இந்த வசனம் என் குடும்பத்திற்கு தான். இந்த ஜெபத்திலே இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் நீங்கள் சாட்சி சொல்ல போகிறீர்கள். கர்த்தர் நான் நம்பி இருந்த இடத்திலிருந்து அல்ல, கர்த்தர் இன்னொரு இடத்திலிருந்து எனக்கு சகாயத்தை கர்த்தர் அனுப்பினார். நான் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கர்த்தர் எனக்கு சகாயத்தை அனுப்பினார். கர்த்தர் எனக்கு பரலோகத்திலிருந்து சகாயத்தை கர்த்தர் அனுப்பினார். கர்த்தர் அனுப்பினார். ஆமேன். பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு சகாயம் தேவை. ஆனால் அந்த சகாயத்திற்கு வெளியே இருந்து எந்த நபர்களும் உள்ளே போக முடியாது. அங்கே இருக்கிற எல்லாரும் அவர்களை சார்ந்தவர்களாகவே இருந்தார்கள். இன்னும் யாராவது ஒருத்தர் வெளியே இருந்து உள்ளே போனா அவர்களை நிறுத்தி அவர்களை உள்ளே விடாமல் இருக்கிறதுக்கு காவலாளர்கள் நியமித்தார்கள். யாருமே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் சீலாவுக்கும் ஒரு சகாயத்தை செய்ய முடியாது. அந்த நேரத்தில் ஆண்டவர் என்ன பண்ணார்னா, கர்த்தர் வானத்திலிருந்து இறங்கி வந்து அவருடைய கட்டுகளை எல்லாம் உடைத்து கர்த்தர் அவர்களை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். ஆண்டவர் அவர்களுக்கு அந்த சகாயத்தை கொடுத்தார். அந்த தேவன் தான் இந்த காலை வேளையிலே உபவாசத்தோடு ஜெபத்தோடு ஒரு சகாயத்திற்காக வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையை கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வேறொரு இடத்திலிருந்து எனக்கு உதவி வரும். ஆமென். நான் நம்புறேன், நான் நம்புறேன். நம்முடைய திருச்சபைக்கு கர்த்தர் வேறொரு இடத்திலிருந்து, நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து கர்த்தர் இந்த மாதத்தில் ஒரு உதவியை அனுப்ப போறார். இந்த வருஷத்துல ஒரு உதவியை அனுப்ப போகிறார். நம்முடைய ஆலயத்தை சிறப்பாய் நாம் கட்டி முடிக்கிறதற்கு கர்த்தர் ஒரு உதவியை, ஹல்லேலூயா, நம்புறவங்க ஆமென் சொல்லுங்கள். வேறொரு இடத்திலிருந்து, நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு உதவி வரும், ஒரு உதவி வரும், ஒரு சகாயம் வரும். கர்த்தர் அந்த சகாயத்தை நமக்காய் கர்த்தர் ஆயத்தம் பண்ணிவிட்டார். பரலோகமே நமக்காய் திறக்க போகிறது. பரலோகமே நமக்காய் திறக்க போகிறது. ஆமென் சொல்லுங்கள்.